ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிறுதானிய உணவில் ஒன்றான சோளம். இந்த சோளத்தை வச்சு எப்படி கூழ் செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் கம்பு வச்சு எப்படி கூழ் செய்யணும்னு உங்களுக்கு போட்டிருந்தேன். அதே மெத்தடு தான் இதுவும். இன் இன்றைக்கி பார்த்திங்களா நம்ம சோளத்தை வச்சு எப்படி செய்கிறோன்னு தான் பார்க்குறோம். கம்பு வச்சு செய்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா முன்னாடி என்னோடய வீடியோஸில் போயிட்டு பாருங்கள். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வெள்ளை சோளம் எடுத்து அதை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊற வச்ச சோளத்தை நல்லா தண்ணி வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது இருக்கவே நான் ஒரு மண் பாத்திரத்தில் எந்த டம்ளரில் சோளத்தை அளந்தனோ அதே டம்ளரில் அஞ்சு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நான் இந்த பக்கம் மாவு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாத்திரத்தில் இருக்க தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க. இந்த சூடான தண்ணியில் நான் க கரைச்சி வச்சுருந்த சோள மாவை அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சோளம் நல்லா வேக வேக ரொம்ப கெட்டியாகுங்க. அதனால் கரண்டி போட்டு நம்ம கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி விழாமையும் இருக்கும், அடி பிடிக்காமையும் இருக்கும். இந்த சோளம் பார்த்திங்களா ஒரு இருபது நிமிஷமாவது வேகணும். அப்போ தான் நல்லா வேகும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே வெந்துடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாயிடுச்சுன்ட்டு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா ஓரளவுக்கு சரியாக போயிடும். இது சூடாக ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சு கூட சாதமாக கூட நம்ம சாப்பிட்லாம். குழம்போட சூடாக சாப்பிட்லாம். இதுக்கு இந்த கருவாட்டு குழம்பு நான்வெஜ்ஜெலாம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா நல்லாவே வெந்துடுச்சு. இப்போது நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு பாத்திரத்தை தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நான் ஒரு ஏழு மணி வாக்கில் செஞ்சேங்க. இப்போ ஒரு பத்து மணிக்கு சூடு நல்லா ஆறிடுச்சு. இதில் ஒரு சொம்பு அளவு நல்லா தண்ணி சேர்த்து மூடி வச்சுக்கலாங்க.
அடுத்த நாள் காலையில் இந்த சோளக்கூழுக்கு கடிச்சிக்க நாங்கள் ஒரு பெரிய மாங்காய் எடுத்து கட் பண்ணி அதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு கலந்து வச்சுக்கிட்டேங்க. எப்போவுமே இந்த கூழ்லாம் குடிக்கணுன்னா மாங்காய் வச்சு குடித்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ கூழ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுருந்த சாதத்தில் எடுத்து போட்டு அதுலேயே ஊற்றி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியவே ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கூழெல்லாம் வெயில் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா இந்த கோடை காலத்தில் ஏற்படுற அம்மை, வேர்க்குரு இந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த சாதம் பார்த்திங்களா நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. பார்த்திங்களா உங்களுக்கே தெரியும். நான் இப்போது நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது கரைச்ச சோளக்கூழில் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டுங்க. கொஞ்சமாக ஒரு டம்ளரில் வெங்காயம் சேர்த்து அதில் இந்த கூழ் ஊற்றி கலந்து குடிக்கலாங்க. இந்த கூழுக்கு பார்த்திங்களா நாங்கள் மோர் மிளகா, பச்சை மிளகா, மாங்காய், ஊறுகாய் இதெல்லாம் வச்சு தான் சாப்பிட்டோம். இந்த பச்சை மிளகா பார்த்திங்களா கீறி விட்டு உப்பு எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்தது. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.